அன்புள்ள அப்பா ஆவணப்பட வெளியீட்டு விழா புதுச்சேரி தமிழ்ச் சங்கத்தில் நடைபெற்றது. இலக்கிய செல்வர் முனைவர் இளங்கோவின் பவள விழாவை முன்னிட்டு அன்புள்ள அப்பா ஆவண வெளியீட்டு விழா புதுச்சேரி தமிழ்ச் சங்கத்தில் நடைபெற்றது. அபயம் தொண்டு நிறுவனம், ஐயா மாரியப்பனார் சுந்தராம்பாள் அறக்கட்டளை மற்றும் மயில்ஸ்டோன் சமுதாய கல்லூரி ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சாகித்ய அகாடமி முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் சுந்தரமுருகன் வரவேற்புரையாற்றினார். ஆவணப்பட இயக்குனர் முனைவர் அனிதா பரமசிவன் நோக்க உரையாற்றினார். நண்பர்கள் தோட்டம் தலைவர் திருநாவுக்கரசு மற்றும் சாகித்ய அகாடமி முன்னாள் தமிழ் ஆலோசனை குழு உறுப்பினர் புதுவை யுகபாரதி ஆகியோர் கருத்துரை வழங்கினார்கள். இதில் புதுவை தமிழ்ச்சங்க செயலாளர் சீனு மோகன்தாஸ், பாரதிதாசன் அறக்கட்டளை தலைவர் கோ பாரதி, புதுவை ஒளியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனர் சம்பத், மாரியப்பனர் சுந்தராம்பாள் அறக்கட்டளை மாரியப்பன், குழந்தைகள் கலை இலக்கிய வளர்ச்சிக் கழகம் தலைவர் உசேன், புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவன முன்னாள் இயக்குனர் பத்வச்சல பாரதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு அன்புள்ள அப்பா ஆவணப்பட வெளியிட்டு சிறப்பு சிறப்புரையாற்றினர்.